Hi guys, welcome to 2K Jerrin. So இப்போ பார்த்தீங்கன்னா, ஓகே, நான் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆகுது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் நாகர்கோவில் சேனமலையில் இருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா நான் எங்கள் பாட்டியோட அம்மா வீடு, அதாவது பூட்டி வீட்டில் இருக்கேன். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், செவுரு எல்லாமே பழைய காலத்து செவுரு. ஸோ ரொம்ப நாளாக அபண்டண்ட்டாக யூஸ் பண்ணாமல் இருக்குது. Okay, come on. So மெயின்டெனன்ஸே இல்லாமல் லைக் ரொம்ப நாளாக யூஸ் பண்ணாமல் இருந்தது தான் பார்த்தீங்கன்னா எங்கள் பாட்டி வீடு, ஐ மீன் சாரி பூட்டி வீடு. அந்த காலத்துலேயே இவ்வளோ பெரிய வீடாக கட்டியிருக்காங்க. ஆக்சுவலி ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு எனக்கு பார்க்கும்போது.